சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. விற்பனை வீடியோங்க. இன்றைக்கி இப்போ 19/7/2024ங்க. ரெண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. நல்லா தெளிவான விற்பனை பதிவு தான் இருக்குதுங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு 36 ரூபா பட்ஜெட்டில் சென மாடு நல்ல மாடு ஒன்று இருக்குது, தெளிவான மாடு இருக்குதுங்க. முதலாவது வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 12 மாதங்கள் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல நேர் கொம்பு அமைப்பில்லைங்க. பழைய வர்க்கம் கொம்பு தலையோட நல்ல பயிர் கொம்புலைங்க. நல்லா உடம்பு வாட்டத்தில் கைகால் ஊக்கத்தில் நாலு காம்புகள் நல்லா தெளிவான அமைப்போட நல்லா சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, 12 மாதமான கன்று, கிடாரி கன்றுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. காலக்கன்றுகள் அதிக அளவில் கேட்டுட்ருக்கிறீங்க. காலக்கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து போட்டதையும் நல்ல உடனே விற்பனையாகக்கூடிய அளவுக்கு நல்ல கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப டிமாண்டில் இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம சொல்லி வச்சுருக்கிறோம். என்றைக்கும் கன்றுகள் பார்க்க போயிட்டு வந்துட்டுருக்கிறோமுங்க. காலக்கன்றுகள் டெய்லி பதிவு போடுற மாதிரி முயற்சி கண்டிப்பாக பண்ணுறோமுங்க. வீடியோவில் பார்த்துருக்கிறது 12 மாதமான செவலக்கன்று, காங்கேயம் கன்று, நல்ல அழகு கொம்புதலையில் நல்ல லட்சணமான வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் தெளிவாக இருக்கும், காம்புல்னாலும் தெளிவாக இருக்குங்க. குறிப்பாக கிடாரி கன்றுகள் வாங்குறவங்க நீங்கள் சந்தையில் வாங்கினாலும் சரி, வேறு எங்கே நீங்கள் வாங்கினீங்கனாலும் நீங்கள் காம்புகள்னாலும் ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வாங்கணுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு காம்பாக இருக்கும், 3 காம்பாக போயிருங்க. அந்த மாதிரி நீங்கள் தெளிவாக பார்த்து வாங்கிக்கிங்க. கிடாரி கன்றுகள் அப்படின்னாவே மடிகாம்பு கண்டிப்பாக முக்கியம். அந்த மடிகாம்பு பார்க்குறதுக்கு மறந்துடாதீங்க. எல்லாருமே தெளிவாக பார்த்து வாங்குங்க. இந்த 12 மாதமான சுழி சுத்தமான அழகாக வரக்கூடிய மாடுங்க. லட்சணமான முகத்தில் இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். லட்சுமி சுழி தாமணி சுழியோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. லட்சுமி சுழி தாமணி சுழி அப்படிங்கிறது இருந்தால் விலை அதிகமாக வருமானு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. லட்சுமி சுழி தாமணி சுழி அப்படிங்கிறது ஒரு சில நண்பர்கள் கேட்குறதுனால நம்ம அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறோமுங்க. தாமணி சுழி இருந்தால் மாடுகள் கன்றுகள் வந்து செல்வங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அந்த காலத்துலேருந்து ஒரு ஐதீகம். லட்சுமி சுழி அப்படிங்கிறதும் ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்பிக்கையாக ஒரு சிலர் வளர்த்துவாங்க. அதனால் வந்து இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா அமைதியான குணம், நல்ல கைகள் ஊக்கமுங்க, கால் கருப்பு, நல்ல கரம்பு மாடுங்க. மாடு நல்ல மயில மாட்டில் நல்ல கரம்பு மாடுங்க. சினை உறுதி வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் முடிவடைஞ்சு 8 மாதம் நடக்குதுங்க. 7 மாதம் சுத்தமாக முடிஞ்சிருச்சுங்க. மயிலக்காலுக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. கன்று போடுறதுக்கப்புறம் 4 காம்பில் பால் வரக்கு கேரண்டி நம்ம கொடுத்துட்றோம். கால் அணைச்சும் கறக்கலாமுங்க, அணைக்காமையும் கறக்கலாம். நாட்டு கன்று போடுங்க, காங்கேயம் கன்று போடும், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு படி கறந்துட்டு கன்று போடுற அளவுக்கு தரமாக இருக்குங்க.
இந்த மாதிரி ஒரு முக்காத்தரமான மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா கன்று நல்லா வலுவான கண்ணாக இறங்குங்க. அதாவது வந்து கன்று நல்லா குவாலிட்டியாக போடுங்க. போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து வட வட நல்லா பேப்பர் மாதிரி இருக்கும். கன்று வளர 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 வந்து பார்த்திங்கன்னா நல்ல குதிரை குட்டியாட்டம் வந்து அழகுலையும் லட்சணத்துலேயும் புறமாடு ஏற்ற அந்த மாதிரி நல்லா ஒரு தெளிவாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. அந்த வரைக்குமான மாடு நல்லா தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடுங்க. 7 மாதம் சினை முடிவுங்க. கறவை விட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் ஆச்சு. சினையாகி 5 மாதம் வரைக்கும் கறந்தாங்க. அவங்களா தான் கறவை வந்து வத்து விட்ருக்குறாங்க. கண்ணை வந்து பார்த்திங்கன்னா நாமளே வாங்கிட்டு வந்து 24,000 ரூபாய்க்கு வந்து காளை கண்ணை இந்த ஈத்துல தான் நம்ம கொடுத்தோமுங்க. அது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து பதிவு போட்டிருந்தோம். நல்ல மேய்ச்சலுக்கு நல்ல மாடுங்க. சினை 7 மாதம். இனி போட்டால் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி திறந்தன்னு வைங்களேன், ரெண்டு ஈத்து முடிஞ்சு மூணாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. இனி போட்டால் வந்து மூணாவது கன்று, வயிற்றுல இருக்கிற கன்று மூணாவது கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 36,000 ரூபாய். வேணுங்கிறவங்க கொண்டு போய் நீங்கள் நாளைக்கு நான் மடி வந்து கணிஞ்சு நீங்கள் இளங்கன்னா நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு 50 ரூபா பட்ஜெட்டில் போடணுங்க. மாடுகள் வந்து இன்றைக்கி குறைஞ்ச அளவு குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குது. நல்ல மாடுகள் அப்படிங்கிறது இருக்கிறவங்க கொடுக்கறதில்ல. நம்மளும் தேடி பார்த்து ஒவ்வொன்றா வாங்கிட்டு இருக்கிறோம். எல்லா மாடுகளும் வந்து நம்ம சொல்கிற மாதிரி நல்ல முறையாக கன்று போட்டு பால் கறக்குமா அப்படிங்கிறதும் சொல்ல முடியாது. தெரிஞ்ச இடத்துல தெளிவாக கறந்துட்டு இருந்த மாடு நமக்கே கொண்டு வந்து கொடுக்குறோமுங்க. அதனால் இந்த மாதிரி முக்காத்தரமான நம்ம நாடு மயில மாடு கறம்ப மாடு வேணும்னா தாராளமாக வாங்கிட்டு போங்க. கண்ணும் நல்லா வருங்க. இதோட விற்பனை விலை 36,000 ரூபாய். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு நேரில் வர்றவங்க வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பேருந்து மூலியமாக நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் வரலாமுங்க. பேருந்து நிலையத்துக்கு எப்படி வர்றது என்னங்கிறத விவரங்களை நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நேரில் கிளம்பி வரலாமுங்க. வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபோன் நம்பரும் நம்ம கொடுத்துட்றோமுங்க. ஏன்னா ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு ஃபோன் எடுக்கலைன்னா நீங்கள் பேருந்து மூலியமாக வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் எப்படி வர்றது என்னங்கிறத தடுமாறணும். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேருந்தில் வந்துட்டிங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு உண்டான வாகன வசதி அங்கேயே வந்து நம்ம ஆட்டோ நண்பர்கள் இருக்கிறாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆள்கள் நம்ம ஃப்ரீயாக இருந்தால் ஆள்களையும் அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி நீங்கள் நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலைனாலும் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி உங்கள் வீடு மறுபடியும் கொண்டு போய் பஸ் ஏற்றி விட வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ விற்பனைக்கு இல்லைங்க. நம்முடைய குரங்காட்டில் மேய்ஞ்சிருக்கக்கூடிய கிடாரி கன்றுகள் இதெல்லாம் நம்ம எதுக்கு வச்சுருக்குறோம் அப்படின்ட்டா மாடுகள் குறைஞ்சிட்டே இருக்குது அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாக் பண்ணிட்டோமுங்க. இதெல்லாம் விற்றோம்னா இன்னும் கன்று ஒன்று 30 ரூபாய்க்கு கூட தாராளமாக விற்றுரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொம்பு தலையில் நல்ல வர்க்கத்துலைங்க, நல்ல புறமாடு புறப்பிள்ளைங்க, காராம்பஸ் கன்று ஒன்று வச்சுருக்குறாங்க, ஒரு பிள்ளை கன்று ஒன்று வச்சுருக்கிறோம், ஒரு மயில கன்று ஒன்று வச்சுருக்கிறோம்.
இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து மாடு உருவாகி வந்ததுன்னா மட்டும்தான் நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வச்சுருக்கிறோங்க. அதுபோக காளைக்கன்றும் ரெண்டு வச்சுருக்கிறோம். மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் குரங்காட்டில் மேய்ஞ்சாலும் டெய்லியும் போய் தண்ணி ஊற்றுறது, அதில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஊனிகள் அந்த மாதிரிலாம் பார்த்து பிடுங்கி விட்றது, கைப்பாங்க நீவி வச்சுருக்கிறது, இதெல்லாம் நம்ம ரொட்டீனாக பண்ணிக்கிட்டு இத்தனை வேலையை எத்தனை வேலை நம்மளுக்கு கிடந்தாலும் அதுகளை பார்க்குறது ஒரு முக்கியமான வேலைங்க. எந்த வேலை கிடந்தாலும் ஒரு நாள் விட்டாலும் அடுத்த நாள் வந்து அதுக்குன்னு ஒரு 2 மணி நேரம் நம்ம டைம் ஒதுக்கி இந்த மாதிரிலாம் பார்த்து பாங்கு பண்ணோம்னா தான் வந்து மாடு வந்து நல்லா தெளிவாக வந்து சேருங்க. ஒவ்வொருத்தர் சொல்கிற மாதிரி காட்டில் மேவு இருக்குன்னு கொண்டு போய் முடுக்கிட்டு அதில் என்ன ஏதுன்னு கூட மேய்தா வயர் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா வயர் நம்ம மேய்தான்னு முதல்ல பார்க்கணும். மேயாமல் ஓரமாக நிற்கிதா அப்படிங்கிறத பார்க்கணும். சாணியெல்லாம் வந்து கழிஞ்சிருக்குதா கழியலையா இதெல்லாம் வந்து ரொட்டீனாக நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் நல்ல மாடுகள். நீங்கள் எவ்வளோ ஹை குவாலிட்டியில் வாங்கி குரங்காட்டில் எவ்வளோ முழங்கால் மேவு கடந்து நீங்கள் மேய்ச்சிங்கனாலும் நம்மளுடைய பராமரிப்பு கவனிப்பு அப்படிங்கிறது கண் பார்வை வந்து நம்ம எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் அந்த கால்நடையை நம்ம வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக அந்த கால்நடை மேலே நம்ம வந்து கவனம் செலுத்தினால் மட்டும்தான் அது தெளிவான அது வந்து ஒரு நல்ல முறையாக வந்து சேருங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து பணம் இருக்குது, காடு இருக்குது, வசதி இருக்குது அப்படின்ட்டு வந்து நம்ம வாங்கி விட்டுறோம். அதை வந்து டெய்லி வந்து நம்ம போய் பார்க்க முடியறதில்ல, ஆள்காரங்க பராமரிப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடிங்க காராம்பசு கிடாரி கண்ணுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபீவர் அப்படிங்கிறது 105 ஃபீவர் இருந்திருக்கு. இது என்ன ரீசன் அப்படின்னு வந்து இந்த கிளைமேட் மாறணுங்காட்டி நம்ம டெய்லியும் போய் பார்க்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியுது. அதை பிடிச்சி நம்ம மறுபடியும் கடுத்தல் ஒரு 4 நாள் வச்சுருந்து ரெடியானதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நம்ம மறுபடியும் காட்டுக்கு முடுக்கிறோம். இந்த பாங்கெல்லாம் நம்ம பண்ணணும்னு அதுக்காக இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கிறோம். இதில் இருக்கிற கன்றுகள் எதுவும் விற்பனைக்கு இல்லை. பார்த்துட்டு நீங்கள் இந்த கன்றுக்காக வந்து யாரும் கூப்பிட வேண்டாமுங்க. டெய்லி கால்நடை வேணுனாலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். கிடாரி கன்றுகள், காளைக்கன்றுகள், சினை மாடுகள், கறவை மாடுகளும், ஜெர்சி கன்றுகள், ஹெச்எப் கன்றுகள், கருப்பு சட்டை, இந்த மாதிரி செவலை சட்டை எல்லாமே கொண்டு வந்து போட்டுட்ருக்கிறோங்க. மேலும் ஒரு நாளை நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.